ஏகாம்பரம்னு ஒரு பண்டிதர் இருந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நல்ல தன்னை விட படிச்ச மாப்பிள்ளை ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவருக்கு ஆசை. ஆனா விதி வசம் விடுமா? தலை விதி வசம், தலைவிக்கு திவசம். ஒருத்தன் ஒரே ஒரு நல்ல மனைவி, சின்ன வயசுல மனைவி இறந்து போயிட்டா. தவசம் பண்றதுக்காக தலையில மொட்டை அடிச்சு தாம்பாளத்துல எல்லா பொருளையும் வச்சு கொண்டு போனானா. என்னடா மொட்டைன்னு கேட்டானா, என் தலை விதி வசம் தலைவிக்கு தவசம். நான் என் தலை விதி வசம் தலைவிக்கு திவசம். என் மனைவிக்கு திவசம்டா, மனைவி போனா எல்லாம் போச்சு, சகலமும் போச்சு. அப்போ இந்த பண்டிதனுக்கு பாருங்க, யாரெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அவனுக்கு தான் எல்லாம் மாறும். நல்ல அழகான மனைவி வேணும்பா, குரங்கு மாதிரியே வந்து அமையும். இந்த அம்மா இந்த பொண்ணு நிலையும் எனக்கு விஜய் மாதிரியே சூர்யா மாதிரியே வரணும்னு எல்லாம் யோகி பாபாவே வந்து அமையும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க என் புள்ள மாதிரி ஒரு தங்கமான புள்ளைய அப்படின்னா அவன் அடுத்த நாள் அப்புறம் வந்த நாள் முதல் இந்த நாள் இருப்பான். உனக்கு கொல்லி வைக்கிறதுக்குன்னே ரெடியா இருப்பான். யாரு பிள்ளைங்க? இந்த சொந்தக்காரன் இருக்கான் பாருங்க, இவன் தான் உங்களை கெடுக்கிறதே அவங்க தான். இந்த எழுத்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை, கீரை வைக்கிறவ, என்னம்மா இந்த வயசுலயே ருத்ராட்சம் போட்டுட்டீங்க, என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. ஐயோ இதெல்லாம் போடக்கூடாதும்மா, நம்ம குடும்பத்துக்கே ஆகாது. நம்ம சாமியெல்லாம் இப்படி வெட்டி இப்படி தோலை உரிச்சு அங்கேயே அண்டாவில் போட்டு பிரியாணியை போட்டு சாப்பிட்ற சாமிமா, நீங்கள் சிவனை கும்பிட்றியே வீடு தாண்டவா ஆடிடாதா, நடராஜரை வச்சிடாத, சிவனை கும்பிடாதன்னு சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் அலையுது. என்ன பண்றது, ஞாயிற்றுக்கிழமையானா பல்லெல்லாம் அப்படியே நர நர நரன்னு சக்தி மசாலா ஆச்சி மசாலா வாங்கி அப்படி தடவி தோசைக்கல்ல போட்டு அப்படி சாப்பிட்டாதான் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே முடியுது. இந்த திருச்செந்தூர்ல ஒரு பெரிய அக்கறை, நீங்க எதை எடுத்தாலும் திருச்செந்தூர்ல பிரச்சனை, அந்த முருகனை பிடுங்கி வேற எங்கேயாவது வைங்கடா. சேவனேன்னு ஏன் வம்பு? நான் என்ன சொல்றேன், அந்த முருகனை எடுத்து பீச் ஓரமா வச்சுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, எல்லா பையனும் பார்த்துட்டு போயிடுவான், சண்டையே கிடையாது. இல்லைன்னா முருகனை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, எல்லா சுவாமியும் இல்லை ஒரு கேமரா வச்சு காட்டினீங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு போறோம். ஒரே அடிதடி சண்டை. இந்த சஷ்டிக்கு போனா தெரியும், இந்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே ஆச்சாரமா திருநீர்லாம் பூசிட்டு சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் உதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் அன்னை கருணை தேகம் பாட அப்படின்னு பாடுவான். இது சஷ்டி விரதம் இல்லை, திருவாசக வழிபாடு. அப்புறம் அதையே ஒரு பாட்டு இருக்க வேண்டியதுதான். காக்க காக்க கனகவேல் காக்க. ஏன்னா முருகனும் பாடுவான் இல்லையா? எல்லாம் பாடி முடிச்சுட்டு பாலும் பழமும் சாப்பிடுவான். இந்த திருக்கல்யாணம் முடிச்ச பிறகு கையில ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு போய் சட்டியை வாங்கிட்டு வாம்பா. சட்டி ஒரு சட்டுவம் எல்லாம் வாங்கிட்டு வாம்பா. அப்படியே மஞ்சள் படி நல்ல ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வாம்பா. எங்க முருகன் கோவில் வாசலையே கண்டை வச்சு அங்கேயே எல்லா சமையலும் பண்ணி சாப்பிடுவான். ஏன்னா நான் விரதத்தை முறிக்கிறேன். முருகன் மூக்க பிடிச்சிட்டு ஓடி போயிட்டார். சஷ்டி முடிஞ்சு விட்டு தெய்வானையை அழைச்சிக்கிட்டு வள்ளியம்மாவை அழைச்சிக்கிட்டு அவர் எங்கேயோ கிளம்பிட்டார் மயில் மேல. போங்கடா உங்க அக்க போறே வேண்டாம் போங்கடா. இப்படி ஒரு விரதம் இருக்கிறேங்கிறான், அசைவம் சாப்பிட்றவன். இப்ப பிரச்சனையே என்னன்னா, நம்ம சமய இப்ப பெருமாளை கும்பிட்றவங்க அசைவம் சாப்பிடுவாங்க, தப்பு. வைஷ்ணவம்னு பேரு. ஆனா நம்ம சமயத்துக்கு பேர் என்ன? என்ன பண்றது, யார் வச்சாலும் தெரியல. கொஞ்சம் பேரையாவது மாத்துங்கய்யா. இந்த சைவம்னு பேர் வச்சதுனாலதான் ஒரு பையனும் சிவன்ட்ட வர்றதே கிடையாது. எங்க அடிமடியிலேயே கை வைக்கிறீங்க சாமி. அப்படி கடையில போய் 4 பரோட்டாவை பழிச்சு போட்டு அப்படி உள்ள அப்படியே குடம்புடமா அந்த சால்னாவை ஊற்றி சாப்பிட்டோம்னா அந்த சுவையே தவிர, நீங்க சக்கரை பொங்கலையும் சாம்பிராணியும் சக்கரை பொங்கல் சாம்பார் சாதம் கத்திரிக்காய் முருங்கை இதையே போடுறீங்களே என்னங்க அப்படிங்கிறான் அவன். இப்ப யாரையும் சைவத்துக்குள்ள உள்ள வர வைக்கணும்னா சிவன்கிட்ட வந்தாவே இதுதான் பெரிய பிரச்சனை. சில பேர் சொல்றோம், காசிக்கெல்லாம் போனா சுவாமி எல்லாம் சாப்பிட்றாரு, கஞ்சம் அடிக்கிறாரு. அட பாவி, இவன் என்னவெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணான். இந்த ஐயனாரு முனீஸ்வரர்லாம் வேற யாரும் கிடையாது, அவங்கெல்லாம் முனிவர்கள், அவங்கெல்லாம் தவசீவர்கள், காட்டுல வாழ்ந்த முனிவர்கள், குகையில வாழ்ந்த முனிவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்களா, வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம நாட்டுக்கு கீழே இறங்கி வருவாங்களாம். மலையில வாழ்ந்த இந்த முனிவர்கள் சடை, கோபமான கண்ணு, கோர பல்லு உடையவர்கள் அந்த முனிவர்கள். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊர் மந்தையில ஒரு ஆலமரத்துக்கடியே எங்கேயாவது ஒரு ஆத்தங்கரை ஓரத்துல உட்காந்து திருநீர் கொடுப்பாங்க. கையில தண்டம் கமண்டலம்லாம் வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் பிள்ளைங்களுக்கு திருநீர் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க வர்றவங்க என்ன பண்ணுவான், சுவாமிக்கு வேண்டிய காணிக்கை, மலர் மாலை எல்லாம் கொண்டு வந்து போடுவான். சித்தர்கள்லாம் காட்டுல வாழ்றதுனால அவங்க சிவசித்திகள் கொண்டு வந்து கஞ்சா இந்த இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அப்பெல்லாம் கொண்டு வந்து அந்த மூலிகையை கொண்டு வந்து கொடுப்பான். உடனே சுவாமி என்ன பண்ணுவார், ஒரு கேம்ப் அடிச்சு விட்டு இந்த முனிவர் திரும்பி மலைக்கு போயிடுவார். இப்ப இந்த சுவாமி மலைக்கு போன உடனே இவனுக்கு உடம்புல காய்ச்சல் வந்துடும், பயம் வந்துடும், நடுக்க வந்துடும். இப்ப என்ன பண்றது அப்படின்னா, இந்த சாமி உட்கார்ந்தால இடம் பீடம், அந்த இடம் அங்க போய் இந்த பிள்ளைய போட்டு அந்த மண்ணை அள்ளி பூசிட்டு காது சரியா போச்சு. யாருக்கு? அந்த சாமி உட்கார்ந்த இடத்துக்கே அவ்வளவு மகிமை. சரி, இப்ப சாமி திரும்பி வருவாரானா அவர் மலை மேல போய் உட்காந்துக்கிட்டார், காட்டுக்குள்ள போய். இப்ப என்ன பண்ணா, இந்த இடத்தை வேற யாராவது புடிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு மண்பாண்டம் செய்யறவர்கிட்ட கூட்டு வந்து இந்த சாமி மாதிரியே ஒரு சிலை செய்யணும் அப்படிம்பா. இப்ப இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவோ ஒரு எவிடன்ஸோ கிடையாது. உடனே அந்த மண்பாண்டம் செய்யறவர் என்ன பண்ணுவார், எப்படிப்பா இருப்பாரு, சடாமுடி இருக்கும், கண்ணு உருண்டு கோபமா இருக்கும், பல்லு இப்படி கோர பல்லா இருக்கும், இப்படி உட்கார்ந்துருப்பார், தாடி வச்சிருப்பார், சடை வச்சிருப்பார். அப்படியா? அவன் என்ன பண்ணா, ஒரு சிலையை வடிச்சான். நல்லா கண்ணு உருண்டை கண்ணா கோர பல்லோட நல்லா இப்படி உட்காந்து இப்படி இருக்க மாதிரி வச்சான். அதுக்கு பேர் என்ன பண்ணா, ஐயனார் முனீஸ்வரன், பாண்டி முனீஸ்வரன், கருப்பண்ணசாமி அப்படின்னு ஒரு பேரை வச்சு அந்த சுவாமியை அங்க வழிபாடு செய்தான். இவன் என்ன பண்ணா, நம்ம வீட்டில் இருக்கிற வேற அந்த காலத்துல சாப்பாடுக்கு ஆடு மாடு கோழி இதெல்லாம் இருந்தது, அதை கொண்டு வந்து காணிக்கையா கொடுத்தான். காணிக்கையா கொடுத்தா என்ன பண்றது, இவனுக்கு பசிச்சது, அது பேனுச்சு. அப்படியா, ரத்தம் உனக்கு உடம்பு எனக்கு, ஒரு டீல் போட்டான். இவர் என்னைக்கு இவர் முனிவராக இருந்தவர், சிவரா சித்தராக இருந்தவர், இவருக்கு சம்பந்தம் கிடையாது. இவர் என்ன பண்ணா, உனக்கு பூஜை கிடையாது, இந்த வாசல்ல ஒரு காவல் தெய்வம் இருக்கும், அதுக்கு நான் கொடுத்துட்டு நான் சாப்பிட்டு போறேன். இப்படிதான் இந்த தெய்வங்கள் வழிபாடு உருவானதே தவிர, இவங்கெல்லாம் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள், சைவமாக வாழ்ந்த அடியார்கள். அதனாலதான் நம்முடைய உணவு பழக்கத்துக்காக இந்த தெய்வங்களை எல்லாம் நாங்க மாத்தி விட்டோம். இப்ப என்னாச்சு, இந்த பண்டிதர் என்ன பண்ணார் தெரியுமா? தனக்கு ஒரே ஒரு பொண்ணு, என்னை விட படிச்சவன் ஒருவன் அவருக்கு மாப்பிள்ளையா வரணும். இப்ப பெத்தான் சாம்பவானுக்கு முக்தி கொடுத்து அவர் கைலாயம் போக வச்சு விட்டார். இந்த பெத்தான் சாம்பவான் நேர கைலாயம் போய் சேர்ந்தார். அவன் வீட்டுல சம்சாரம் போன கணவர் வரலையேன்னு அழுதுச்சு. இந்த ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு, உமாபதினு பேரு. அந்த சாமியார் தான் விறகு போடும்போது இந்த ஆளை அடிச்சு கொன்னு அங்கேயே புதைச்சு விட்டான். இது தேவையா இந்த ஆளுக்கு? உமாபதியார் பார்த்தார், இந்த பிரச்சனை அந்த நாட்டு ராஜா வரைக்கும் போச்சு. என் வீட்டுக்காரரை இந்த உமாபதியார் அடிச்சு கொண்டு விட்டார், இந்த சாமியார் அடிச்சு கொண்டு விட்டார் அப்படின்னு. உடனே பிரச்சனை வரும்போது உமாபதியார் சொன்னார், ஐயா நான் அவருக்கு தீட்சை தான் கொடுத்தேன், நான் அவருக்கு தீட்சை தான் கொடுத்தேன், ஆனா அவர் முக்திக்கு போயிட்டார், என்ன பண்றது அப்படின்னா நான் இப்ப ஏதாவது ஒரு செஞ்சு காட்டுங்க அப்படிங்கிறார். இங்க இருக்கிறவங்க யாருமே பரிபக்குவம் இல்லை. நான் தினந்தோறும் சிவபூஜை பண்ணுகிற பொழுது அந்த தீர்த்தம் ஒரு முள்ளி செடிக்கு போய் விழுகிறது, அந்த செடியை நான் முக்திக்கு அனுப்புகிறேன். நான் ஒரு செடியை கூப்பிட்டார், அதுக்கு மந்திரம் சொன்னார், அந்த செடி வேரோடு பிடுங்கிக் கொண்டு கைலாயம் சென்று சேர்ந்தது. இப்படி செய்தவர் நம்முடைய பெருமான். இப்ப இந்த பண்டிதர் என்ன பண்ணார் தெரியுமா? தனக்கு ஒரே ஒரு பிள்ளையாச்சே, அந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய இந்த கவி காளிதாஸ் படத்துல ஒன்னும் தெரிய முட்டாள கொண்டு கட்டி வச்சிருப்பான், அந்த மாதிரி ஒன்னும் தெரியாத ஒரு பெரிய பண்டிதர் மாதிரி இருப்பான், ஆனா ஒன்னும் தெரியாது. அவனை கல்யாணம் பண்ணியாச்சு. இந்த மாமனாருக்கு ரொம்ப ஆசை, சரி நான் ஒரு பண்டிதனா இருக்கேன், என் மாப்பிள்ளைய டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு போய் கேட்டா அவன் ஒண்ணுமே தெரியாத கூமுட்டை. ஐயோ, இப்ப இவரை நம்பி என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே, என்ன பண்றது? சரி சரி மேக்கப் பண்ணுவோம். சில பேர் இருப்பான் பயந்த சுபாவமா இருப்பான், பார்த்தா அப்படியே அப்படிம்பான், ஒண்ணுமே தெரியாத மாதிரி. சில பேருக்கு பாட்டு தெரியாது, சொல் தெரியாது, ராகம் தெரியாது, ஆனா எல்லாம் வச்சுக்குவான், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். முகர்சிங்கு, கஞ்சிரா கிஞ்சிரா. இப்ப நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, இவர் வாசிப்பார், இவர் பாடுவார், கடைசிக்கு பாடவே மாட்டான். கடைசியில இந்த ஊர் ஜனம்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த பண்டிதர்கிட்ட கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருங்க, சலசலப்பே வரக்கூடாது, பேசாம இருங்க, பேசுனீங்கன்னா நிகழ்ச்சி இத்தோட முடிச்சு விட்டு நான் புறப்பட வேண்டிய வேலை இருக்கு. எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, உங்களை விட எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு. இவ்வளவு செலவு பண்ணி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நான் கத்தி கத்தி புராணம் சொன்னா பேசக்கூடாது, சொல்றத விஷயத்த கேட்கணும். உங்க இடத்துக்கே எல்லாம் வரும், பிஸ்கட் வரும், தண்ணீர் வரும். இன்னொரு ஒரு மணி நேரம் அமைதியா இருக்கணும். நிறைய பதிகம்லாம் பாட வேண்டியிருக்கு. அப்போ இந்த பண்டிதர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த ஊர் ஜனம்லாம் கூட்டிட்டு வந்து, ஐயா உங்க மருமகன் உங்களை விட படிச்சவராச்சு, எங்களுக்கெல்லாம் சொற்பொழிவு பண்ண வைங்கன்னு ஒரு கூப்பிட்டார். என்னடா பெரிய சோதனையா போச்சு, இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவனை மைக்க போட்டு என்ன பேசுவான் அப்படின்னு இந்த மாமனாருக்கு வருத்தம். உடனே இதே மாதிரி ஒரு பெரிய மண்டபத்தை எழுப்பி ஊர் ஜனமெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சு. இந்த மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்தார், மைக்கை பிடிச்சார். ஹலோ, மைக் டெஸ்டிங் அவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்களே, வட்ட செயலாளர் அவர்களே, ஒன்றியம் அவர்களே, அமைச்சர் பெருமகனார் அவர்களே அவர்களே அவர்களேன்னு ஒரு அரை மணி நேரம் போச்சு. இந்த அம்மாக்களா என்ன பேசுவாரா பேச மாட்டாரா, அவர்களே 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 அவர்களே. இப்ப டைம் முடிய போகுது, இந்த சொற்பொழிவாளர் பேச போறார். இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, என்ன தெரியுமா? தெரியுமா? தெரியாது அப்படின்னார். தெரியாதவர்களுக்கு நான் சொற்பொழிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நினைச்சு போயிட்டார். ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு நான் எதுக்கு சொற்பொழிவு பண்ணணும்? என்னடா பெரிய வம்பா போச்சு. அவர் என்ன கேட்டாரு? தெரியுமான்னு கேட்டாரு, நாங்க தெரியலன்னு சொன்னோம், வேற தப்பா சொன்னோமா? என்ன புலவரே உங்க மருமகன் இவ்வளவு கோச்சிட்டு போயிட்டாரு. யோ என்னையா அந்த ஆளு தெரியாதுன்னு சொன்னா நீங்க தெரியும்னு சொல்லணும்யா, ஏன் அப்படி பண்றீங்கன்னு சொல்லி சரி நாளைக்கெல்லாம் வாங்க அப்படின்னு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் இதே மைக்கெல்லாம் போட்டு அங்கேருந்து மாப்பிள்ளை வர்றாரு. அவர்களே அவர்களே, ஏய் இப்போ அந்த புலவர் கேட்பாரு, தெரியுமான்னு கேட்பாரு. நேற்று என்ன சொன்னோம்? தெரியலன்னு சொன்னோம். இன்னைக்கு ஆமா. இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னு தெரியுமா? தெரியும். அப்ப நான் ஏன் பேசிட்டு இருக்கணும்? நான் கிளம்புறேன். உங்களுக்கு தான் தெரியுமே, உங்களுக்கு தான் தெரியுமே. என்னடா இது பெரிய சொற்பொழிவு பண்ணுவானா பண்ண மாட்டானா, என்ன சொல்ல வர்றான் ஒண்ணுமே புரியலையேடா. நேற்றுக்கு தெரியலன்னு சொன்னா கோச்சிட்டு போயிட்டார், இன்னைக்கு தெரியும்னு சொன்னா கோச்சிட்டு போயிட்டார். இப்ப என்னடா பண்றது? நேரா அங்க வந்த மாமனாட்ட, ஐயா கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நேற்றுக்கு தெரியலன்னு சொன்னீங்க, இன்னைக்கு தெரியும்னு சொன்னீங்க, நாளைக்கு மாப்பிள்ளை வந்தா பாதி பேர் தெரியும்னு சொல்லுங்க, பாதி பேர் தெரியாதுன்னு சொல்லுங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நல்ல ஐடியா. இப்ப ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்கு. இந்த பக்கம் இருக்கிறவங்க, ஏய் அந்த ஆள் சொற்பொழிவு ஆகும் போது நீங்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்க, நீங்கெல்லாம் உடனே வந்தார். மூணாவது நாள் சொற்பொழிவு, இதே மாதிரி கூட்டம். எல்லாம் வல்ல தாய்மார்களே, குழந்தைகளே, மற்றுமுள்ள பெரியவர்களே, இந்த மாவட்டத்தை சேர்ந்திருக்கிற வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் எல்லாம் மறவாமல் அப்படி இப்படின்னு பேசி இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னு தெரியுமா? இவங்க தெரியாதுனாங்க, இவங்க தெரியும். நாங்க தெரிஞ்சவன் தெரியாதவங்க சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான். தெரிஞ்சவன் எதுக்கு பிரச்சனை, நான் ஏன் பேசிட்டு இருக்கணும்? உங்களுக்கு தெரியும்ல, தெரியாம சொல்லுங்க.
வந்தவன ஒரு கல்லை எடுத்து இவனை நம்பி 3 நாளா வந்தமே, நம்ம தலையில போட்டு அடிக்கிறான்னு. இன்னைக்கு நிறைய பேரு எல்லாம் தெரிஞ்ச கருத்து கந்த சுவாமிகளாக நிறைய பேர் இருக்கிறானே ஒழிய, யாராவது சமயத்துக்காக பாடுபடுறானா? சமயத்துக்காக, மொழிக்காக, சிவத்துக்காக யாராவது குறை சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறானே தவிர, நீ வேலை ஃபீல்டு ஒர்க் செய்வியா? தெரு தெருவா போகணும், வீதி வீதியா போகணும். நாங்கெல்லாம் அதெல்லாம் பட்டு அனுபவிக்கிறோம். நீங்கெல்லாம் பரவாயில்ல, ரொம்ப ஆசைப்படுவேன் உங்களை மாதிரி நான் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுவேன். ஆனா என் தலை விதி இந்த ஆள் சும்மா விட்டாரா? உலகத்திலேயே இல்லாதவன் மாதிரி என்னை பிடிச்சி படாத பாடுபடுத்தி, நல்லவன் கெட்டவன் குடிகாரன் எல்லா ஊர்லேயும் போய் என்னை பத்தி பேசு பேசு பேசுன்னு இந்த ஆள் பாட்டுக்கு என்ன ஆட விட்டு விட்டு இவர் அவர் பாட்டுக்கு ஜாலியாக அம்பாளோட ஆடிட்டு வந்திருக்கிறார். சமயத்தை வளர்த்துறது சாதாரண விஷயம் இல்லை. ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட இடையூறு, அவமானங்கள், எத்தனை தேவையில்லாத விமர்சனங்கள், இத்தனையும் தாண்டி தான் இந்த பீடத்துல உட்கார முடியும், இந்த மாலையை போட முடியும். நீங்க நினைக்கிறீங்க, நான்லாம் சரியா தூங்கி பல வருஷம் ஆச்சு. ஏன்னா தூங்கணும்னா பேச முடியாது, எங்கேயும் ஓட முடியாது. இருக்கிற இடத்துல சாப்பிட்டு எங்கேயாவது தூங்கி எங்கேயாவது இருக்கிறத சாப்பிட்டுட்டு அங்கங்க ஓடிட்டே இருக்கணும். இங்க இருந்து ஐயாட்ட வாங்கணும், அங்க தரணும், இங்க தரணும், அங்க ஓடணும், இங்க ஓடணும். அதுக்கிடையில பிரச்சனைகள், தேவையில்லாத இடைஞ்சல்கள், வெளிநாட்டு பயணம். நம்ம எதை வேணா வேணான்னு சொல்றோமோ சாமி அதுதான் அள்ளி அள்ளி கொடுப்பார். வாடா வாடான்னு. இப்ப இலங்கையில ஒரு பெரிய ஆதீனத்தையே பொறுப்பு எடுத்துங்க வாங்க சாமிங்கிறா. எங்க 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 தாவறது? அவர் சொல்றார், 10 வருஷத்துக்கு நான் டிக்கெட் போட்டு கொடுத்துறேங்கிறார். இத்தனை வருஷம் 10 வருஷத்துக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துறேன். எங்க இருந்து ஒரு தடவை பிளைட்ல போனதுக்கே எல்லாம் ஆடி போச்சு. 50,000 அடிக்கு மேல போய் கிடு கிடு கிடுன்னு ஆடும். அப்பதான் சொட்டுடை வேலி என்னையாவது காப்பாற்று. டர்புலன்ஸ் வந்து அதுல இந்த பிளைட்ல ஏறவன் நம்ம ஒரு பெரிய பாகவதர் இருக்கார், ஸ்ரீரங்கத்துல இருக்கிற கல்யாணராமன். அவர் சொல்லுவார், ஒரு பிளைட்ல போறமே ஒரு நல்ல வார்த்தை சொல்லக்கூடாது. ஏறின உடனே நீங்க கவுந்து போச்சுன்னா, இந்த பிளைட்டு கீழே விழுந்து விட்டால் மேல இருக்கிற ஜாக்கெட்டை எடுத்து மாட்டிக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு மூச்சு அடைச்சு போனால் மேலே இருந்து ஒன்றை உருவுங்கள், வாக்கிலே வையுங்கள். ஏதாவது நல்ல வார்த்தை யாராவது சொல்றாரா? ஊருக்கு போறியே எல்லாம் அவசகன வார்த்தை. அவ சொல்லு, செத்து போயிருவேன், கவுந்து போயிடும். இவன் எங்க வீட்டுக்காரி வேற ஜாமுன் செஞ்சு கொடுத்துருக்கிறா, புளிக்காய்ச்சல் செஞ்சு கொடுத்துருக்கிறா, பொடி செஞ்சு கொடுத்துருக்கிறா, சிங்கப்பூருக்கு நான் கொண்டு போக முடியும். இந்த படுபாவி வேற இதை அப்படி இப்போ வாயை வச்சு ஊதுங்க, இது உப்பும் அடியில் ஒன்று கிடக்குங்கிறாரு.
இதெல்லாம் பெரிய தலைவலி. இதை தாண்டி ஒரு நாட்டுக்கு போனோம்னா அந்த ஊர் பாஷை புரியாது, அந்த சாப்பாடு கிடைக்காது, அவனை பேசி புரிய வைக்கிறவங்களையும் போதும் போதும் ஆயிடும். அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இந்த பெரிய குளமெல்லாம் ஒரு காலத்துல கடுமையான பகுதியா இருந்தது. சைவம்னா என்னன்னு தெரியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்முடைய அடியார்கள், குறிப்பாக நம்முடைய ஸ்ரீ ராஜராஜேஸ்வர சோழீஸ்வரமுடையாருடைய அறக்கட்டளை அன்பர்கள் செய்கிற பணி மாபெரும் பணி. கூட்டத்தை பாருங்க, நிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு இடம் இல்லை. இந்த மண்டபமே ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கு. இந்த மண்டபமே சொல்ல போனா நம்முடைய வடுகா நாயுடு இந்த சமுதாயத்து அன்பர்கள் இந்த மண்டபத்தை அவங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அதனால எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, கைதா நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு காக்கிறார். இதெல்லாம் செஞ்சாதான் சுவாமி என்ன பண்ணுவாராம், அப்படி பார்ப்பாராம். கடைசியில உட்கார்ந்துருக்கான்பா, நாலாவது வரிசையில நாலாவது ஆளு அப்படின்னு சுவாமி பார்ப்பாராம். இந்த சுவாமி பார்க்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, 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 சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணையே எளிய ஜீவனோ, ஆண்ட கருணையே ஆண்ட கருணையே ஏழை அறிவனோ, ஆண்ட கருணையே ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே ஆண்ட கருணையே ஏழை அறிவனோ, ஆண்ட கருணையே என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, சொப்பனமோ என்ன அப்பன் திருவருள், சொப்பனமோ என்ன அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆண்ட கருணை ஏழை அறிவனோ, ஆண்ட கருணையை ஏழை அறிவனோ, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா, பொன்னம் பலத்தவா. அடியார்கள் எப்படி இருக்கணும்? நேர்மையோடு இருக்கணும், வஞ்சனை இல்லாமல் இருக்கணும்னு சொல்றார், அறிவுறுத்துறார் மணிவாசகர். எப்படி அறிவுறுத்துறார்? நாடகமா இல்லாம நேர்மையா இருடா. ஆடுவோமே. எங்க ஆடுறோம்? எங்க ஆட்டமே பெரிய ஆட்டமா இருக்கு. அவர் ஆடுறதா பெரிய ஆட்டம். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த கூத்தன் தேவன் அடைந்து விட்டோமே, ஆடுவோமே.
நமக்கும் சுதந்திரம் கிடைச்சு போச்சு. இன்னைக்கு திருவாசகத்தை எல்லாம் எடுத்து இன்னைக்கு கிராமம் கிராமமாக பாடுறாங்க. ஒரு காலத்துல எதை எதையோ பிடிச்சவங்க, எதை எதையோ கடிச்சவங்க, எதை எதையோ தின்னவங்க எல்லாம் இன்னைக்கு வாய் நிறைய திருவாசகத்தை பாடுறாங்க, தலை மேல திருவாசகத்தை வச்சுட்டு ஆடுறாங்கன்னு சொன்னா இன்னைக்கு மாணிக்க வாசகருடைய பொற்காலம் பிறந்து விட்டது. நாடகத்தால் உன்னடியார் பொன்னடித்து நான் நடுவே விடகத்தை பூந்திடுவா மிக பெரிதும் நிறைகின்றேன். ஆடகத்தில் மணி கொண்டே இடையராகன் உடற்குள் ஊடகத்தில் இன்னூருக தந்தருளும் உடையானே. யானேதும் இகப்பஞ்சே இறப்பதற்கு என் கடமே வானேயும் வேண்டே நாழ்வான் வருகின்றேன் தேனேயும் மலர் கொன்றை. தேனேயும் மலர் கொன்றை சிவனே மலர் கொன்றை தேனேயும் மலர் கொன்றை சிவனே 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 தேனேயும் மலர் கொன்றை தேனேயும் மலர் கொன்றை சிவனேயும் பெருமானும் மானே உன் அருள் பெருமான் என்றென்றே மருந்துவனே.